அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி அமாவாசையும் இருக்குது. காலையிலேயே சுக்கிரஹோரையில் சாமி கும்பிட்டாச்சு. அமாவாசை மத்தியானம் தான் ஆரம்பிக்குது. அதனால் அவங்களுக்கு மத்தியானமாக வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு காலையில் நல்ல மழை. இங்கே காலையில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே வெளியே மழை பெஞ்சிட்டு இருந்தது. அருமையான காலை வேளை, ரொம்ப நல்லா இருந்துச்சு மழை. ரொம்ப பெரிய மழைலாம் கிடையாது, நல்லா சிலு சிலுன்னு காற்றோட செமையாக மழை அழகாக இருக்குது. இயற்கைக்கு ரொம்ப நன்றி. இதே போல் மழை பொழிவு இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மழை நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் அப்படியே பேர்ட்ஸ் எல்லாம் பறந்துக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. நல்லா இருக்குது இன்றைக்கி கிளைமேட். காலையிலேருந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதோட கூட பார்த்திங்கன்னா நேற்றுக்கு வியாழக்கிழமை, நேற்றுக்கு வந்து பாபா போய் பார்த்துட்டு வந்துட்டேன். மத்தியானம் ஆரத்திக்கு போயிருந்தேன். ஆரத்தி அப்போது இங்கே பக்கத்தில் கோவில் நல்லா இருந்துச்சு. நல்லா அழகாக அருமையான தரிசனம். ஆரத்திக்கே போகணுன்னே போயிருந்தேன். நல்லா ஆரத்தி பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே தியான பீடம் இருக்கும், உள்ளே உக்காந்து சச்சரிதம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட வேண்டிட்டு நல்லா ஆரத்தி பார்த்துட்டு வந்தாச்சு. அதோடு நேற்றுக்கு வந்து நான் ரெகுலராக போகிற துவாரகமாயி லக்ஷ்மி சாயி துவாரகமாயி ஆலயத்துலேயும் நேற்றுக்கு வந்து ஆக்சுவலாக வருஷாபிஷேகம் இருந்துச்சு. அங்கேயும் அருமையான தரிசனம்.